ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். ஜாதகத்தில் உங்கள் அதிர்ஷ்டம் இங்கே தான் இருக்கிறது அப்படிங்கிற தலைப்பில் தான் இதில் பேசியிருக்கேன். பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படின்னா பணம்னு தான் அர்த்தம். ஆனால் எல்லோரும் என்னென்னா நிறைய பணம் கிடைக்கணும், திடீர்னு பணம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி உழைப்பு இல்லாமல் பணம் கிடைக்கிறோம் கிடைக்கணும், அதை தான் அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. எந்த பணக்காரர்களும் அதிர்ஷ்டசாலியாக தான் இருக்காங்க. அவங்க எப்படி அதிர்ஷ்டசாலியாக இருக்காங்க? திடீர்னு பணம் கிடைச்சா, உழைப்பில்லாமல் பணம் கிடைச்சா அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களுடைய வேலை மூலமாக, தொழில் மூலமாக, வியாபாரம் மூலமாக அவங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கிது. அப்போ தான் அவங்க அதிர்ஷ்டமாக இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குமே சின்ன அளவில் அதிர்ஷ்டம் இருக்குது. ஆனால் பெருசாக பணம் கிடைச்சா அதை தான் அதிர்ஷ்டம்னு எல்லோரும் நினைக்கிறாங்க. சரி, அந்த அளவுக்கு பெரிய அளவில் பணம் கிடைக்கிறதுக்கு, அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறதுக்கு ஜாதகத்தில் எந்த இடம் சரியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறத வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த சீக்கிரட்டை நான் வந்து தெளிவாக சொல்லித்தரேன். இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒருத்தர் தொழிலோ வியாபாரமோ அல்லது வேலையோ பார்த்துக்கிட்டு இருப்பார். அதன் மூலமாக அவருக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கான். அந்த வருமானம் வந்து அவருக்கு சரியாக, அதாவது அவருக்கு விருப்பமான அளவுக்கு அதிக அளவில் வந்து அவர் பணக்காரனாக ஆனால் அவரை அதிர்ஷ்டசாலின்னு சொல்கிறோம். குறைவாக வரவங்க கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அதுதான் உண்மையும் கூட. இப்போ ஜாதகத்தில் ஒவ்வொருத்தரும் என்ன வேலை பார்க்கணுங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். இப்போ உலகில் பிறந்த எந்த உயிரினமும் வந்து ஒரு இடத்துல வசிக்கிறதுக்கு அதோட தன்மை இருக்கும். நீரில் வசிக்கிற உயிரினம் நீரில் தான் வசிக்கும். காற்று ப அதாவது காற்றில் அது பறந்து செல்லக்கூடிய இருக்கக்கூடிய உயிரினம் பறந்து தான் அதோட வாழ்க்கை நிலை இருக்கும். அதே போல் தரையில் வசிக்கக்கூடிய உயிரினம் தரையில் தான் இருக்கும். ஏன்னா அங்கே தான் அதுக்கு பலம் அதிகம். அதே போல் ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் தொழிலை அமைச்சிருக்கும். அந்த தொழிலை அவர் செஞ்சார்னா அவருக்கு சரியாக இருக்கும். பெரும்பாலும் அப்படி தான் அமையும். அந்த தொழில் எப்படி அமையுது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் சொல்ல போகிறோம். இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒரு லக்ன புள்ளி இருக்கும்.
அந்த லக்ன புள்ளி ஒரு நட்சத்திரத்தை சொல்லும். இப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரத்தில் இருந்தால் அது சூரியனோட நட்சத்திரம். அப்போ சூரியன் தான் அந்த ஜாதகருக்கு லக்ன புள்ளியாக இருப்பார், லக்ன புள்ளியோட அதிபதியாக இருப்பார். அப்போ அவருடைய வேலையை பார்த்திங்கன்னா அதிகாரம் உள்ள வேலை, அரசியலில் இருப்பார், அரசாங்க வேலை பார்ப்பார், தந்தையோட வேலையை பார்ப்பார். இப்படி அதே போல் புகழ்பெற்ற ஒரு நிறுவனத்தை நடத்துவார். இந்த மாதிரிலாம் வந்து அந்த சூரியன் காரகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அமையும். அதே போல் பார்த்திங்கன்னா சந்திரன் சந்திரன் வந்து ஒருத்தருக்கு லக்ன புள்ளியாக வந்தாக்க அவர் வந்து வெளிநாட்டு வேலை, அதே போல் பார்த்திங்கன்னா உணவு சம்மந்தப்பட்ட வேலை, நீர் சம்மந்தப்பட்ட வேலை, இப்படி அந்த சந்திரன் சம்மந்தப்படும் போது அவங்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம் இதுக்குள்ளே தான் அமையும். எல்லோரும் அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதே போல் செவ்வாய், செவ்வாய்னா உங்களுக்கு மருத்துவம் சம்மந்தப்பட்டது, பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட வேலை, கட்டடம் சம்மந்தப்பட்டது, மண் சம்மந்தப்பட்ட வேலை, இப்படியெல்லாம் வந்து ஆயுதம் சம்மந்தப்பட்ட வேலை, இதெல்லாம் வந்து செவ்வாய் காரகத்துவமாக இருந்தால் தான் அமையும். அந்த லக்ன புள்ளியை வச்சு தான் ஒருத்தருக்கு தொழில் அமையும். அதுக்கடுத்து புதன். புதன்னா இப்போ கல்வித்துறையில் இருப்பாங்க, ஆடிட்டராக இருப்பாங்க, ஜோதிடராக இருப்பாங்க. அதே போல் புத்தகம் சம்மந்தப்பட்ட தொழில், இப்படி பல தொழில் இருக்கும். நான் இதில் சுருக்கமாக சொல்லிட்டு வரேன், வீடியோ பெருசாயிரும், அதனால் ஓரளவுக்கு நான் சொல்லிட்டு வரேன். அப்போ குரு சம்மந்தப்படுதுன்னா ஆசிரியர் தொழிலில் இருப்பாங்க, ஆன்மீக சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பாங்க, பெரிய மரியாதைக்குரிய ஒரு நல்ல தொழில் பண்ணக்கூடியவங்க, அதே போல் உயர்ந்த அந்தஸ்துள்ள வேலையை பார்க்கக்கூடியவங்க. இதெல்லாம் வந்து குரு சம்மந்தமாக லக்ன புள்ளி அமைஞ்சால் அவங்களுக்கு அந்த மாதிரி வேலை தான் அமையும். சுக்கிரன் அப்படின்னா திருமணம் சம்மந்தப்பட்டது, ஆடம்பர தொழில், சினிமா, கலை சம்மந்தப்படுற தொழில், நடிப்பு, ஃபேன்சி ஸ்டோர் வைக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு அமையுது. இதே போல் லக்ன புள்ளி சனீஸ்வரர் அமைச்சிட்டா இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், எண்ணெய் சம்மந்தப்பட்ட தொழில், அதே போல் பார்த்திங்கன்னா அடிமை தொழில், வேலை பார்க்குறது இவங்களுக்கு அதிகமாக அமையும். இதெல்லாம் சனி சம் பகவான் சம்மந்தப்பட்டால் அவங்களுக்கு தொழிலாக இருக்கும். அந்த மாதிரி ராகு சம்மந்தப்படும் போது வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு தொழில், அதே போல் பார்த்திங்கன்னா போக்குவரத்து தொழில், அதே போல் இந்த போலீஸு, இராணுவம் இதிலெல்லாம் வந்து ஒரு கண்டுபிடிக்கிறது, மற்றவங்களுக்கு வந்து ஒரு அதிகாரியாக இருக்கிறது, இதெல்லாம் ராகுவோட தொழிலாக அமையும். அதே போல் கேது வந்து உங்களுக்கு லக்ன புள்ளியாக இருந்ததுன்னா ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தொழில், அதே போல் மூலிகை, மருத்துவம், இந்த மாதிரி தொழிலெலாம் வந்து கேதுவோட தன்மையில் தான் இருக்கும். இதெல்லாம் நான் சுருக்கமாக சொல்லியிருக்கேன், நிறைய இருக்குது அந்த மாதிரி. இப்படி லக்ன புள்ளியை வச்சு இருக்கோம். இதுக்கடுத்து சனி பகவான் எந்த ராசியில் இருக்காரோ அந்த காம்பினேஷன் வரும். ரெண்டாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கோ அதில் வருமானம் வரும். இப்போ லக்ன புள்ளியோடு எது சம்மந்தப்படுதோ அது உங்களுக்கு தொழிலாக அமைஞ்சிடும். பத்தாம் இடத்தையும் எடுத்து பார்க்கணும். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட லக்ன புள்ளியோட எது சம்மந்தப்படுதோ, அதிகமாக எந்த கிரகங்களோட சம்மந்தப்படுதோ லக்ன புள்ளியோட, அந்த கிரகத்தோட தொழில் தான் ஜாதகர் பார்த்துக்கிட்டு இருப்பார். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு எந்த கிரகத்தை வச்சு தொழில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இது ஜாதகமே இல்லாமல் அவங்க பார்க்குற தொழிலை வச்சு இந்த கிரகத்தோட தொழில் தான் இவருக்கு வருமானத்தை தருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இப்போ சூரியன் அப்படின்னா அவங்க இப்போ பொதுவாக வந்து சூரியன் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறாங்கன்னா இது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதே போல் நவகிரகத்தைங்க கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதுக்கு அடுத்து தான் இதை வந்து இதில் தான் வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த வருமானத்தை பெரிய வருமானமாக மாற்றணும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் எல்லாருக்கும் சொல்லித்தரேன். இப்போ இந்த நவீன யுகத்தில் இப்போ வந்து மொபைலை வச்சு தான் தொழிலோ வருமானமோ தொழிலோ வியாபாரமோ வேலையோ வருமானம் வருது. இது சம்மந்தப்படாமல் எந்த தொழிலும் வியாபாரமும் வேலையும் இல்லை. வேலைக்கு போகிறவங்க கூட தன்னுடைய மொபைல் நம்பரை அங்கே கொடுத்துருப்பாங்க. வேலை வியாபாரம் பண்ணுறவங்க அந்த நம்பரை வச்சு தான் அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. அதே போல் தொழில் பண்ணுறவங்களும். அப்போ மொபைலுங்கிறது இன்றைக்கி தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்குது. அப்போ இந்த மொபைலில் இருக்கிற அந்த நம்பரை வச்சு தான் சின்னமாக வர வருமானத்தை பெருசாக படுத்துற பெருசாக கொண்டு வந்து நீங்களும் அதிர்ஷ்டத்தை அடையலாம் அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு சூரியன் வந்து உங்களுக்கு வந்து தொழிலாக அமைஞ்சிருச்சு, சூரியன் சம்மந்தப்பட்ட தொழிலில் தான் நீங்கள் இருக்கீங்க, அரசியலில் அரசாங்கத்திலலாம் இருக்கீங்க, அதிகாரம் பண்ணுற தொழிலில் இருக்கீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரில் கடைசியில் ஆறாம் நம்பர் வர மாதிரி பார்த்துக்குங்க. ஆறாம் நம்பர் வர மாதிரி ஏன் அமைக்க சொல்கிறேன்னா, சூரியனோட திசை வருஷம் வந்து ஆறு வருஷம், அதனால தான் ஆறாம் நம்பர் வச்சுக்கோங்க அப்படிங்கிற. இதுக்கு அடுத்து சந்திரன் உங்களுடைய தொழில் விஷயமாக அமைஞ்சிருச்சு, சந்திரன் சம்மந்தப்பட்ட தொழில் தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரில் கடைசியில் பத்து வர மாதிரி அமைச்சுக்குங்க. இதே போல் உங்களுடைய தொழில் செவ்வாய் சம்மந்தப்பட்டது தான் இருக்குது அப்படின்னா கடைசி நம்பரு ஏழு வர மாதிரி அமைச்சுக்குங்க. இதே போல் உங்களுடைய தொழில் புதன் சம்மந்தப்பட்டதாக இருக்குது அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பரில் கடைசி நம்பர் பதினேழு வர மாதிரி அமைச்சுக்குங்க. இதே போல் உங்களுடைய தொழில் குரு சம்மந்தப்பட்டதில் இருக்குது அப்படின்னா உங்களுடைய கடைசி நம்பரை பதினாறு வர மாதிரி அமைச்சுக்குங்க. இதே போல் உங்களுடைய தொழில் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்குது அப்படின்னா கடைசி நம்பர் இருபது வர மாதிரி அமைச்சுக்குங்க. இதே போல் உங்களுடைய தொழில் சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட தொழிலாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய கடைசி மொபைல் நம்பரில் கடைசி எண் வந்து பத்தொம்போது வர மாதிரி அமைச்சுக்குங்க. இதே போல் உங்களுடைய தொழில் ராகு சம்மந்தப்பட்டதில் இருக்குது அப்படின்னா உங்களுடைய கடைசி நம்பரை பதினெட்டு வர மாதிரி அமைச்சுக்குங்க. உங்களுடைய தொழில் கேது சம்மந்தப்பட்டதில் வருது அப்படின்னா கடைசி நம்பரு ஏழு வர மாதிரி அமைச்சுக்குங்க. இந்த மாதிரி அமைச்சு பாருங்கள், மிகப்பெரிய அளவுக்கு தொழில் வந்து வளர்ச்சி அடையும். இந்த சீக்ரெட்டை யாரும் சொல்கிறதில்ல, ஆனால் நிறைய பேருக்கு அது சக்ஸஸ் ஆகிட்டு தான் இருக்குது. நான் இதை இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ நான் வந்து ஜோதிடம் பார்க்குறேன். இந்த பதிவில் பேசியிருக்க ஜோதிடர் நான். என்னுடைய தொழில் வந்து புதன் சம்மந்தப்பட்டது ஜோதிடம். அதனால் என்னுடைய நம்பர் வந்து கடைசி நம்பர் பதினேழு தான் வச்சுருக்கேன். நான் இப்போ உலகம் முழுதும் ஜோதிடம் பார்க்குறேன். எனக்கு உலகம் முழுதும் வாடிக்கையாளர் இருக்காங்க. நான் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ஆன்லைனில் மட்டும்தான் பார்க்குறேன் ஜோதிடர். ஆனால் எனக்கு வாடிக்கையாளர் இருக்காங்க. நான் ஒரு ஆஃபீஸ் கூட கிடையாது, எனக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா மொபைலை வச்சு நான் ஜெயிக்கிறேன். இந்த மொபைலில் எல்லோரும் இந்த கடைசி என்ன நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு மேலே நம்பர் கிடையாது.
இப்போ முன்னால் நீங்கள் நம்பர் அமைச்சிங்கன்னா அடுத்து வர நம்பர் அதை தடுக்கக்கூடிய சக்தி இருக்கும். கடைசியாக வர நம்பருக்கு எந்த தடுக்கக்கூடிய நிலையும் மற்ற நம்பரால் பாதிப்பும் இருக்காது. அதனால தான் இந்த கடைசி நம்பரை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, வேலைக்கு போகிறவங்களும் இந்த கடைசி நம்பர் அவங்களுக்கு எந்த தொழிலாக வந்து அமையுதோ, எந்த கிரகத்தோட தொழிலாக அமையுதோ அந்த கிரகத்தோட திசா காலத்துக்கு உள்ள நம்பரை அமைச்சுக்குங்க. ஏன் நான் வந்து திசாவை சொல்கிறேன் அப்படின்னா, அந்த திசா காலத்தில் எந்த தொழிலும் ஒருத்தர் செய்யக்கூடிய தொழில், அந்த காரகத்துவ தொழில் வந்து அவருக்கு அந்த திசா காலத்தில் சிறப்பாகவே இருக்கும். ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தா, இல்லை ஜாதகமே முழுசாக பாதிக்கப்பட்டிருந்தா தான் பாதிக்கும், இல்லைன்னா அந்த காலம் நல்லா தான் இருக்கும். அதனால தான் இந்த நம்பரை நான் பயன்படுத்த சொல்கிறேன். இதை எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறதுனா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.